அப்ப இதை பார்த்தா வந்து எனக்கு என்னமோ ஒரு சந்தேகமா தான் இருக்கு. உள்ள போய் பார்ப்போம். என்னன்னு சொன்னா இப்ப வீட்டுக்கு வந்த உடனே எங்களை வா வாங்கன்னு கூப்பிடுவாங்க. இப்ப வந்து வீட்டுக்காராக்களை நாங்க வாங்கன்னு கூப்பிட போறோம். இதுதான் வந்து நாங்க ஏற்கனவே செஞ்சு கொடுத்த ஒரு கடை. இந்த கடை வந்து இப்ப இயங்காத நிலைமையில இருக்கிற மாதிரி தான் எனக்கும் தெரியுது. நாங்க சொல்லாங்களாம் தான் வருவோம், என்ன செய்யறீங்களன்னு பார்க்கணுமே, செய்யறீங்களா இல்லையாண்டு.
ம் ம் இது என்ன இது வந்து பாருங்க.
கடவுளே, சப்ஸ்கிரைபர் கவுண்டுட்டாரு சைக்கிள்ல இருந்து. நல்ல காலம் மணல். சரி வாங்க வாங்க. அப்ப சரி போச்சு போல, நம்ம செஞ்சு கொடுத்தது கடையை விட்டு தாங்க.
சீ அழகு இந்த பாருங்களேன், கீரையெல்லாம் கூட வெள்ளிக்கிழமை எடுத்த கீரை, வெண்டிக்காய் கீரை. உங்களுக்கு தான் இந்த உங்களை நடுவர் வீடியோ பார்த்து கொண்டு இருக்காங்க.
யோசிச்சா என்ன செய்யற, இருக்கிறது தான். உம் பாக்குற நீங்களா?
உங்களுக்கு உங்களுக்கு தான் அந்த
ஆ சப்ஸ்கிரைபர் தான் அவரு.
அவர் நடுவே பாப்பாரு. இந்த இதெல்லாம் எல்லாம் பார்த்து பார்ப்பாரு ஓடல எடுத்து.
ம் ம் சரி, கவலைப்படக்கூடாது. இதெல்லாம் கவலைப்பட்டா நம்ம படிக்கையுமே எல்லாம் உண்டு முன்னுக்கு வரையில.
இல்லாட்டி ஒரு போன கிழமை வெள்ளிக்கிழமையில ரெண்டு கீரை கடை அப்படியே மாடு தூக்கிட்டு போயிடுது. இது என்ன இது அதுக்கு பறிச்சு எடுக்க எடுக்கல, அதை தூக்கி கொண்டு ரோட்டோட அடிச்சு
ஆ கடை வந்து மணலா தான் இருக்கு,
அது தண்ணியெல்லாம் அடிச்சு இதை அடிக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை தண்ணியெல்லாம் அடிக்கிறதாண்டி காலையில் ரொம்ப ரொம்ப கூடு கட்டி இருக்கும்.
எறும்பு என்ன ஏன்னாண்டப்ப போட்டு கொடுத்ததை நீங்க செஞ்சாதான் எங்களுக்கும் அது சந்தோஷம்.
ம் அது இல்லை
அதே மாதிரி உதவி செஞ்சவங்களுக்கும் செய்யறீங்கன்றதான் அவங்களுக்கும். இன்றைக்கு எத்தனை அடி இப்போ ஈவினிங்? எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் அதுக்கு வந்து விளம்பரம் தேவை. இப்ப இவங்க வந்து பொருட்களை காட்சிப்படுத்தணும்னு சொன்னா அந்த
இந்த அவ்வளோ காலத்துக்கு எனக்கு கடவுளே அது தெய்வமாய் தான் எனக்கு.
உங்களோட வீட்டை வந்து வாரண்டே சொல்லல என்ன.
இல்லை பிரச்சனை இல்லை, நீங்கள் வர வரத்தானே ஒன்று, நான் வரணும், நீங்கள் போகணுன்னு நாங்கள் உங்கள் போச்சு காய்க்கிறோம்.
உம்
அம்மா அந்த அக்கா உங்களுக்கு கோல் எடுக்கணும், நம்ம எடுக்கிறதும் இல்லை, அவங்கள்ட்ட எடுத்து அவங்களோட கதைக்கணும்.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. இன்றைக்கு வந்து நாங்க மட்டக்களப்பு மாவட்டம் கோரகல்லி மடு அப்படின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். என்ன விஷயமானு சொன்னா, இதுதான் வந்து நாங்க ஏற்கனவே செஞ்சு கொடுத்த ஒரு கடை. இந்த கடை வந்து இப்ப இயங்காத நிலைமையில இருக்கிற மாதிரி தான் எனக்கும் தெரியுது. இப்ப என்ன மாதிரி இவங்க செய்யறாங்களா இல்லையான்னு சொல்லி நம்ம நேரடியா போய் அவங்களோட கதைச்சுத்தான் தெரிஞ்சு கொள்ளணும். அடுத்தது வந்து கதைச்சு நம்ம உண்மைத்தன்மையை விளங்கி கொள்ளல, உள்ள பார்த்தா தான் தெரியும் சாமான்கள் இருக்குதா, விற்பனை செய்யறாங்களா இல்லையான்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ளணும். இரண்டா உதவி செஞ்சு கொடுத்த ஒவ்வொரு உறவுகளுக்கும் வந்து அவங்க செஞ்சு கொடுத்த வாழ்வாதார உதவியோ அல்லது வந்து என்ன உதவியா இருக்கட்டும் அது சரியான முறையில பயன்படுத்தப்படுதான்னு சொல்லி தெரிஞ்சிருக்கணும். அப்ப இதை பார்த்தா வந்து எனக்கு என்னமோ ஒரு சந்தேகமா தான் இருக்கு. உள்ள போய் பார்ப்போம். நாங்க இப்ப வந்திருக்கோம். வீட்டுல வந்து அந்த குடும்பத்தினர் இல்லை. அப்ப எங்க போயிருக்காங்கன்னு சொல்லி அவங்களோட அம்மாட்ட கேட்டா அவங்க வந்து வாழைச்சேனைக்கு சாமான்கள் எடுக்க போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன மாதிரின்னு சொல்லி அவங்க வந்த உடனே நம்ம அவங்களோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளலாம். என்னன்னு சொன்னா இப்ப வீட்டுக்கு வந்த உடனே எங்களை வா வாங்கன்னு கூப்பிடுவாங்க. இப்ப வந்து வீட்டுக்காராக்களை நாங்க வாங்கன்னு கூப்பிட போறோம். ஏனெண்டா அவ்வளவு நேரம் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்த ஆட்கள் வந்து இப்பதான் வந்து கொண்டு இருக்காங்க. எங்க போயிட்டு வராங்கன்னு.
வணக்கம். எங்க போயிட்டு வாரீங்க?
மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரோம்.
என்ன வாங்கிட்டு வாரீங்க?
மரக்கறி சாமான். ம்.
கடைக்குரிய மரக்கறிகளா இல்ல உங்களோட வீட்டுக்கு சமைக்கிய?
ஓ இல்லை இல்லை, கடைக்கு தான் வெங்காயம் உருளைக்கிழங்கு.
நாங்க இப்ப கடை வந்து என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லி பாப்போம் கொண்டு வந்த நாங்க.
ஆ ஆ
கடை நேரமா இப்ப ஒரு ஒன் ஹவருக்கு கூட என்னம்மா?
வந்ததா? ஆ
ம் வந்து வெயிட் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கோம் உங்களை தான்.
ஆ ஆ
தங்கச்சி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இப்ப என்ன வாங்கிட்டு வாரீங்க?
சாமான்
என்னென்ன சாமான்?
கடைக்கு தேவையான சாமான்.
ம் சரியா. என்ன கடை பூட்டி இருந்தது?
கடை இந்த நேற்று வெள்ளிக்கிழமையில திறந்திருந்து வெள்ளிக்கிழமையெல்லாம் கொஞ்சம் வியாபாரம் போகுது.
ம்
ஏன்னா நண்டைக்கு திறக்கணும், ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக மரக்கறி வாங்குவாங்க. நீ மார்க்கெட்டில் ஆட்கள் மரக்கறி வாங்கினாங்கடா. அப்புறம் நம்மளோட இங்கே கடைக்கு எடுத்தால் பழுதா போயிடும் மரக்கறியெல்லாம்.
ம்
அதுக்காக நான் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமையில எடுத்துருந்துச்சு நாங்கள் மார்க்கெட்டில். இங்கே வெள்ளிக்கிழமையில ஓடும் வியாபாரம் வைக்கிறேன்.
விற்கிறதுன்னு
இந்த பாருங்க கீரையெல்லாம் கடை பார்த்துனீங்க நீ கடைக்குள்ள கிடந்தது.
இல்ல நான் பார்க்கல, போய் பாப்போமே கடையிற நிலைமை.
ஆ உருளைக்கிழங்கு எல்லாம் இடிஞ்சு போய் சும்மா நாளையில எடுத்து போட்டு அழுகுது சாமான். இப்போ இந்த உருளைக்கிழங்கு ரெண்டு கிலோ வெங்காயம் எடுத்து வந்திருக்கேன்.
இப்ப கடை ரன் பண்ணி கொண்டிருக்கீள்.
ஆமாம் எடுத்து போட்டு.
சரி சரி, முதல் போய் நீங்க எல்லாம் வச்சுட்டு வாங்க. கதை இப்ப மாறுதெல்லாம். இந்த வெயிலுக்கு தண்ணி தானே குடிக்கணும், குடிச்சிட்டு வாங்க. நாங்க இப்ப இதால போக்குல பாத்துட்டு கடை மூடி கிடக்குது.
ம்
அப்ப சரி போச்சு போல, நம்ம செஞ்சு கொடுத்தது கடையை விட்டு தாங்க.
சீ அழகு இந்த பாருங்களேன் கீரையெல்லாம் கடை வெள்ளிக்கிழமை எடுத்த கீரை, வெண்டிக்காய் கீரை இதுகளெல்லாம் வெள்ளிக்கிழமையில ஃபைட்டாங்க.
ம்
நான் வியாபாரம் போக பிரச்சனை இல்லை. ஓ
வியாபாரம் போகுது. நான் உண்மையில நினைச்சேன் கடை பூட்டி கிடக்க சரி போல கடையை விட்டுட்டாங்க. ஏனண்டா ரெண்டு மூணு தரம் ரிங்கோவுக்கு போக்குள்ளையும் பார்த்தேன் நான்.
ஆ
இப்ப காலையில ஏழியா அந்த டைமுக்காக.
ஞாயிற்றுக்கிழமை கடை திறக்க மாட்டோம் நாங்கள்.
ஆ
ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை மரக்கறி எடுத்து வாங்குறாங்க தானே ஞாயிற்றுக்கிழமையில அங்கேருந்து வாங்கிடுவாங்க மார்க்கெட்லேருந்து.
ம்
அப்புறம் நம்ம இங்கே எடுத்து போட்டால் நம்மளோட மரக்கறி நமக்கு தான் பழுதாகும். அங்கேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க ஆக்கள்.
ம் ம் இப்ப மரக்கறி எடுக்க போறதுக்காக திறக்கல என்ன?
மற்றது ஆனால் திறந்து வைக்கிறது என்னடா உருளைக்கிழங்கு வெங்காயம் கொச்சிக்காய் தூள் இதெல்லாம் வியாபாரம் போகும். இந்த மரக்கறியெல்லாம் பெருசாக வியாபாரம் போகாது.
ம் செஞ்சீங்கண்டா சரிதான்.
ஓ
என்னடா அப்ப இப்படி செஞ்சு கொடுத்தது இடையில விட்டு தாங்களோண்டு ஜோதிச்சுட்டு இருந்த நாங்க.
இது என்ன இது சீ நாங்கள் கூட கிடல ஞாயிற்றுக்கிழமையில நான் திறக்க மாட்டேன் கடை.
ஆஹ்
ஞாயிற்றுக்கிழமையில திறக்காம இல்லை, விரதம் எல்லாம் இருக்குதானே பத்தாம் மாதம் அந்த டைம்லாம் டைமில் மரக்கறி தானே இனி மரக்கறி தான் வியாபாரம் போகும் எந்த டைம் வரல.
அந்த டைம்ல கூட போகும் என்ன? பத்தாம் மாதம் என்ன? பத்தாம் மாதம் தானே.
ஓ இனி பத்தாம் மாதம் இனி விரதத்துக்கு ஏழு நாள் தானே நீ வியாபாரம் போகும் மரக்கறி எல்லாம் கொஞ்சம்.
ஆ ஆ சரி கடையை போய் பாப்போம் வாங்க.
ம் பாருங்க வந்து அது என்ன நான் எல்லாம் இருக்கு சாமான் கொஞ்சம் கொஞ்சம் தான்.
ஆ ஆ
ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் வித்தாச்சு. வெள்ளிக்கிழமை தரங்க கீரை கீரையெல்லாம் நான் தண்ணியில் போட்டு வச்ச மாதிரி இருக்கு.
ஆ ஆ ஈரச்சாக்குல போட்டு வச்சிருக்கேன்.
ஒயர சாக்கிர சுற்றி வச்ச மாதிரி இருக்கு.
ஆ ஆ
கொத்தவரங்காய் இந்த வண்டிக்காங்க தான் ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிருக்கி.
ஆ சுரக்காய்
இந்த இது ஆ
அதனால சாமான்கள் கொஞ்சம் குறைவா தான் இருக்குன்னு.
நான் கொஞ்சம் தான் இருக்கு. ஓ ஓ சாமான் குறையாத வெள்ளிக்கிழமை மட்டும் என்னடா நான் இந்த இதில் இருக்கிற மர மார்க்கெட்டில் உருளைக்கிழங்கு வெங்காயம் நடக்கிறேன் நான்.
இல்ல மரக்கறி தானே. ஆ ஆ
வெள்ளிக்கிழமையில வெண்டிக்காய் பைத்தங்காய் ஓ கீரை கரு கருவேப்ப கருவேப்பிலை
அதெல்லாம் எடுக்கிறது. இப்ப மரக்கறி என்ற வடிவா இன்றைக்கு இல்ல, இவங்க எடுத்து வைக்கிற நீங்க தான் என்ன?
ஓ எடுத்து வைக்கிறேன். இங்கே பா நான் கொச்சிக்காய் தூளெல்லாம் இந்த இடிச்சு ஏதாவது ஒரு போத்தல் இடிச்சு அது முடிச்சு இடிக்க அவன்கிட்ட எடுத்த இடிக்கல.
இப்ப இந்த கொச்சி காத்தூள் எல்லாம் ஆ ஆ
இந்த கோயில் மட்டும் வந்தது இங்கே.
நாங்க சொல்லாங்கெல்லாம் தான் வருவோம், என்ன செய்யறீங்களு பாக்கணுமே, செய்யறீங்களா இல்லையாண்டு.
ம் இது என்ன இது வந்து பாருங்க.
அடுத்தது நீங்களும் அந்த டேபிள் கேட்டிருந்த நீங்க என்ன என்ன விஷயம்னு சொன்னா, இப்ப மரக்கறி கடன்னு தெரியணும்னா முன்னுக்கு ஒரு டேபிள் வச்சு அதுல மரக்கறி எல்லாம் வச்சிருக்கணும் என்ன.
ஓ ஓ
இருந்தா தான் போற வரவங்களுக்கு பார்த்து அது மரக்கறி கடண்டு வாங்கக்கூடியதா இருக்கும். இவங்க வந்து உள்ளுக்குள்ள வைக்கிறதால அது வந்து தெரியுது இல்ல.
மற்றது அங்கால மரக்கறி வச்சுட்டு நான் அங்கே நிற்கணும்.
மாடு என்ன?
எனக்கு இருக்கிறதுக்கும் வசதி இல்லை. என்னோட இந்த தகரம் உசரம் தானே அதில் முன்னுக்கு இருக்கிறது.
ஓ ஓ
இல்லாட்டி ஒரு போன கிழமை வெள்ளிக்கிழமையில ரெண்டு கீரை கடை அப்படியே மாடு தூக்கிட்டு போயிது. இது என்ன இல்லை அதுக்கு பறிச்சு எடுக்கும் எடுக்கல, அதை தூக்கி கொண்டு ரோட்டோட அடிச்சு கீரை கட்டுகளை
ஆ கீரை கட்டுகளையா? இப்ப முன்னுக்கு அதுக்குரிய பாதுகாப்பு மாதிரி செய்யணும்.
அவ்வளோ குக்கிய மாட்டேன். நான் பார்த்துட்டு நிற்கிறேன். ஒருத்தர் ரோட்ல நின்று பார்த்து நிற்கிறேன்.
என்னன்னு சொன்னா சின்ன அந்த பனைமட்டைகள் இருக்குதானே, அதுகள் எப்படி வரைஞ்சி கட்டி சின்ன கேட் மாதிரியும் வைக்கணும். அப்படிதான் செய்யணும், வேற என்ன செய்யறது. அடுத்தது இந்த நிலத்துக்கும் வந்து சிமெந்து போடையும் கேட்ட நீங்க என்ன, கடை வந்து மணலா தான் இருக்கு,
ஓ அது தண்ணி எல்லாம் அடிச்சு அடிக்கிறான். வெள்ளிக்கிழமை தண்ணி அடிக்கிறதாடி காலையில் ரொம்ப கும்ப கூடு கட்டி இருக்கும்.
எறும்பு என்ன. வாங்க அங்கால போவோம், கடும் சவுண்டா இருக்கு. என்னண்டா நாங்க வந்து ஒரு ஒரு மணி அளவு கூட வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், என்ன நிலம்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் போகணும்னு சொல்லி.
ம்
ஏன்னாண்டா இப்ப போட்டு கொடுத்ததை நீங்க செஞ்சாதான் எங்களுக்கும் அது சந்தோஷம்.
ம் அது இல்லை.
அதே மாதிரி உதவி செஞ்சவங்களுக்கும் செய்யறீங்கன்றதான் அவங்களுக்கும் இன்னும் எது உதவிகள் செய்யறதுக்கும் உங்களுக்கு பார்ப்பாங்க.
ஓ ஆ ஆ
அப்ப அதுதான் வந்த நாங்க பரவாயில்ல செஞ்சு கொண்டு இருக்கீங்க. ஆனா சாமான்கள் வந்து கொஞ்சம் குறைவா தான் இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும்.
சாமான் குறைவாக தான் இருக்கு. ஓ சாமான் குறைவாக தான் இருக்கு.
ம்
வெ வெண்டிக்காயும் சொன்ன மாட்டேன். முந்த நாள் வெள்ளிக்கிழமை வெ வெண்டிக்காயுமே ஆயிரம் ரூபாய்க்கு வெண்டிக்காய் மட்டும் வித்திருக்கேன்.
ஆ வியாபாரம் போகுதா?
அவங்க நூறுரூவாய்க்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. ஓ வெள்ளிக்கிழமையில வியாபாரம் இந்த வெண்டிக்காய் பைத்தங்காய் கீரை இதெல்லாம் வியாபாரம் போகும்.
ம் இப்ப ஒரு வெள்ளிக்கிழமையில வந்து உங்களுக்கு எவ்வளவு அதுல இருந்து வியாபாரம் போகும்?
வியாபாரம் போகும். நம்மளால நம்மளோட போ மரக்கறி போகிறத பொறுத்து
இப்ப நல்லா போட்டீங்கன்னா எவ்வளவு உங்களுக்கு கிடைக்கும் கையில காசு?
கிட அன்றைக்கு வெள்ளிக்கிழமையில ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் கிடைக்கும். ரெண்டாயிரத்துல வந்து உங்களுக்கு வருமானம் எவ்வளவு?
எனக்கு அதில் இப்போ அவங்களுக்கு மரக்கறி எடுத்த மரக்கறி காசு கொடுத்தா அதில் எவ்வளோ அவங்கள்ட்ட அன்றைக்கு மரக்கறி அவங்க தாரத்தை பொறுத்த எவ்வளோ தாராங்கன்றது.
ஆ அண்ணளவு எவ்வளவு கிடைச்சிருக்கு உங்களுக்கு?
சில நேரத்தில் அவங்க இப்போ வெண்டிக்காய் எனக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் தந்தவங்க கிலோ.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தந்தாங்க அவங்க. அடுத்த கிழமை எவ்வளோ போதும்? இருநூறுவாண்ணா அப்படி.
இல்ல இல்ல நான் என்ன கேட்கணும்னு சொன்னா உங்களுக்கு அதிகூடிய லாபம்.
ஆ ஆ
இப்ப நீங்க மரக்கறி வாங்குறத கழிச்சு உங்களுக்கு வந்து ஒரு இன்கம் கிடைக்கும் தானே, உங்களுக்கு ஒரு வருமானம் அதுல வரும் தானே.
ஓ ஆ
இப்ப உங்களுக்கு கூடின வருமானம் எவ்வளவு வந்திருக்கு ஒரு நாளைக்கு?
இப்போ அவங்க எனக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் தந்தாங்கன்னா நான் முந்நூறுரூவா வச்சு கொடுத்தேன். எனக்கு ஒரு கிலோவில் நூற்றி ஐம்பது ரூபாய் இருக்கு இருக்கு.
நூற்றி ஐம்பது ரூபா. அது விளங்குது, கிடைச்சதை சொல்லுங்க பாப்போம்.
அது பிரச்சனை. ஆ அப்படி இல்லை. ஆ கிடைச்சதை சொல்லேன்.
ஓ, ஒரு நாளைக்கு வந்து இவ்வளவு லாபம் கிடைச்சது.
கிடைச்சது எனக்கு இப்போ அவருக்கு அன்றைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எனக்கு வியாபாரம் போனது.
ம்,
அன்றைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வியாபாரம் போனது. அவருக்கு ஆயிரம் கொடுத்தேன். ஆயிரம் ரூபா எனக்கு
ஆயிரம் ரூபா. இப்போ கூடுனதுண்டா ஆயிரம் ரூபா தானே கிடைச்சிருக்கு.
ஓ ஆயிரம் ரூபா. ஏன்னா மரக்கறி எல்லாம் கிடந்தது. உங்கள் குறிச்சிக்கு ஒரு வண்டிக்காய் கிடக்கு, அக்கா அவங்களோட வச்சுக்கணும் வண்டிக்காய் வயிற்றங்கால கொஞ்சம் கிடக்கு, அதை எடுத்து நாளை வைப்பேன்.
ம்
இந்த கீரைலாம் கிடக்கு, எல்லாத்தையும் விற்றா தான் எல்லாம் கிடைக்கும். அதில் என்ன எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம்.
அப்ப பார்க்கலையா இன்னும் எவ்வளவு வருதுன்னு?
அதான் எனக்கு அந்த ரெண்டாயிரம் வந்து
என்னன்னு சொன்னாம்மா உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வருதுன்னு நீங்க அதை பார்க்கணும்.
அதை பார்க்கணும். என்ன
பார்த்தா தான் இது வந்து உங்களுக்கு கை கொடுக்குற ஒரு தொழிலா இருக்கும்.
ஆ இருக்கலாம்.
இப்ப வந்து நீங்க இப்ப ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சாமான் எடுக்கீங்கண்டா மூவாயிரம் ரூபாய்க்கு வி விற்கீங்கன்னு சொன்ன சாமான் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு லாபம் இருக்கு அதுல, சாமான்ட காசை கழிச்சு.
ஓ ஓ
அதே மாதிரி தான் நான் கேட்ட விளக்கமும். ஒரு நாளைக்கு வந்து எவ்வளவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு கூடுன காசுன்னு சொல்லி.
ஆ ஆ ஆ ஆ ஒரு நாளைக்கு. ஆ
ஏண்டா அப்படி வருமானம் கிடைச்சா தானே நம்ம அதை செய்யலாம், இல்லாட்டி ஏன் அது வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை தானே.
ஓ ஓ ஓ ம் அது வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எனக்கு வியாபாரம் போனது. அவருக்கு நேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரம் இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அவருக்கு கொடுத்தேன் நான். அவர் மரக்கறி அவர் ஒரு ஒன்று ஒரு ஆள் தான் கொண்டு தருவார்.
ம்,
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கொடுத்தேன் நான். ஆயிரத்தி ஐம்பது ரூபா எனக்கு லாபம், எனக்கு லாபம் இருக்கு.
ஆயிரத்தி ஐம்பது ரூபா உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு. சரி பரவாயில்ல.
ஏன்னா இப்போ மிச்சப்படுற மரக்கறி எல்லாம் இருக்கு தானே.
ஆனா இருந்தாலும் இன்னுள்ள நீங்க அது கூட விற்பனை செய்யணுமாட்டா உங்களுக்கு உரிய அந்த மேசைகள் அதுகள் தேவை என்ன?
ம் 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 மற்றது
அப்படி இருந்தா செய்யலாமா? இல்ல நான் தானே சொல்றேன், எனக்கு விளங்கல.
அந்த முன்னுக்கு அந்த மரக்கறி அந்த தகரம் அந்த அந்த இது வந்து இருக்குதானே, அது கீழுக்கு இருக்கிறது, அது கொஞ்சம் எனக்கு உயரமா இருக்குது.
ஓ,
உயரமா இல்லாட்டி கொஞ்சம் பணிவா இருந்து ஓ பணிவா இருந்துச்சேன்டா, அது கொஞ்சம் பணிவா இருந்துச்சேன்டா.
முன்னுக்கு உயரமா இருக்கு என்ன, அதை படிச்சு வைக்கணும். ம்,
நான் இருந்து எல்லாத்தையும் அங்கால முஞ்ச மரக்கறியை வச்சு அங்கால வரங்களுக்கு தெரியுது இல்லை. அது
தெரியுது இல்ல. ஆ ஆ என்னன்னு சொன்னா இவங்கட கடையிற முற்பகுதி தகரம் அடிச்சிருக்காங்க. அது கிட்டத்தட்ட இந்த அளவு உயரத்துக்கு இருக்கு என்ன, இந்த அளவு உயரத்துக்கு இருந்தா அந்த டேபிள் வச்சு மரக்கறியை வந்து காட்சிப்படுத்தினா தானே அது எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் அதுக்கு வந்து விளம்பரம் தேவை.
இந்த அளவு உயரத்துல இருக்கு. ஓ
இப்ப இவங்க வந்து பொருட்களை காட்சிப்படுத்தணும்னு சொன்னா அந்த தகரம் வந்து கொஞ்சம் பணிவா இருக்கணும்.
நான் இப்போ கீரை கட்டெல்லாம் இப்படி தான் வச்சு வச்சு பார்க்குற பார்க்க பார்க்கக்கூடிய அளவுக்கு வச்சு தான் விற்கிறேன்.
ம் ம் அப்படி செய்யணும். அடுத்தது இந்த வாழை குலைகள் அதுகளை கட்டி தொங்க விடணும். கருவேப்பிலை கொத்தெல்லாம் முன்னுக்கு வைக்கணும். வச்சாதான் வியாபாரம் போகும்.
கருவேப்பிலை கருவேப்பிலை கொத்து வியாபாரம் தான்.
ம்,
கருவேப்பிலை கொத்து தான் இங்கே கூடுதலாக வியாபாரம்.
மாடுனம்மா நீங்க பார்த்து திரிக்கிறானே உள்ள வெண்ணையிற வேற என்ன வேலை செய்யற?
கருவேப்பிலை கருவேப்பிலை ஒரு நாளைக்கு முப்பது கட்டி வியாபாரம் போகும். இருபது ரூபா படி
முப்பது கட்டு. ஆ ஆ
கருவேப்பிலை வியாபாரம் போகும். நான் கிரால ஒரு ஆள்கிட்ட எடுத்து வரேன். நான் கருவேப்பிலை எடுத்து வந்து அப்புறம் நான் கட்டி இருபது ரூபா கட்டி வைக்கிறேன்.
ஆ
கருவேப்பிலை வியாபாரம் போகும்.
சரி, இப்ப என்னென்ன சாமான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க கடைக்கு?
இப்போ உருளைக்கிழங்கும் வெங்காயம்
ஆ,
வியாழக்கிழமை ஓ சித்தாண்டி மார்க்கெட்டுக்கு வியாழக்கிழமை.
ஆ, சித்தாண்டி மார்க்கெட்.
ஓ அங்கே எடுத்து வந்தால் பொழுதாகாது மரக்கறி. வெள்ளிக்கிழமையாக வர்றதுக்கு எனக்கு
அடுத்தது இடியப்ப தொழிலும் செய்யறீங்க தானே என்ன?
இடியப்ப தொழில் நான் இருக்கிறேன். நான் இடியப்ப தொழில் அதான் மெயினாக.
அதுதானே மெயின் என்ன?
அதால நான் சீவிச்சு கொண்டு வரேன், எல்லாருக்கும் தெரியும். அதால நான் ஊரில் எல்லாருக்குமே தெரியும் இடியப்ப தொழிலெல்லாம் நான் சீவிச்சு வரேன். இல்லாட்டி எனக்கு என்ன பார்த்தாலும் வருமானம் எனக்கு.
ம்.
நான் மூணு பிள்ளைகளையும் படிச்சு நடந்து வரேன். எனக்கு இடியப்ப தொழிலெல்லாம் இந்த இவ்வளோ காலத்துக்கு எனக்கு கடவுளே அது தெய்வமாய் தான் எனக்கு.
செய்யும் தொழிலே தெய்வம்னு.
ம் தெய்வமாய் தான் அது.
அதே மாதிரி தானே இப்ப அக்கா வந்து கணவர் இறந்ததுக்கு பிறகு பிள்ளைகளை வளர்க்காங்கன்னு சொன்னா அந்த இடியப்பம் விற்கிற தொழிலால தான் என்னக்கா
ம் ஓ அடுத்து நான் இந்த இவ்வளோ காலத்துக்கு நான் செத்து மூணு வருஷம் ஆகுது. நான் அடுத்த அடுத்த வீட்டுக்கு கேட்காத அளவுக்கு இந்த தொழிலை செய்வேன். நான் மூணு பிள்ளைகளையும் படிப்பிச்சு வளர்த்து கொண்டு பிரச்சனையில் இருக்கிறேன்.
படிப்பிச்சு கொண்டு இருக்கீங்க. நீங்க வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு இடியப்பம் விற்று தான் பிள்ளைகளை படிப்பிச்சு கொண்டு இருக்கீங்க. அதை வந்து அவங்க உணரணும், உணர்ந்து அதுக்குரிய மாதிரி படிக்கணும் அவங்க.
ம் ம்
மூத்த பிள்ளையும் தெரியும் கெட்டிக்காரியவ, மற்றாக்கள் தான் என்ன மாதிரி ஏரியா.
ஓ அவ அதை சொல்ல சொல்லல அது எனக்கு.
இப்ப நாங்க வந்திருந்த நேரம் விளையாட்டு தானாக்கள், சின்னாக்கள் தானே விளையாடி கொண்டே இருந்தாங்க அந்த அன்னைக்காங்க.
ம் ஆ ஓ ஆனால் அவள் படிப்பா, எனக்கு நல்லா தெரியும். அவன்கிட்ட படிச்சு படிச்சு என் கஷ்டத்தை நீக்குவான்னு எனக்கு தெரியும்.
ம் வாங்க தங்கச்சி. இப்ப அம்மம்மா தான் சொல்லியிருந்தா ஸ்கூல்ல எங்கேயோ போறீங்களா வந்து?
ஆ கண்டி கண்டிப்பாக போகிறான்
என்ன கண்டிக்கு போறீங்களா? சரி, என்ன விஷயமா போறீங்க கண்டிக்கு?
அந்தில் இடங்கள் பார்க்கறது இடங்கள் பார்க்கறது ட்ரிப்.
இல்லைங்கல்ல, சுற்றுலா போறீங்க. ஆ ஆ ஆ ஸ்கூலால கூட்டி போறாங்க,
இல்லை, கிளாஸால்.
கிளாஸால் எப்படி
கிளாஸால. ஆ, இப்ப எத்தனை நாள் ட்ரிப் போறீங்க?
ஒரு நாள் தான்.
ஒரு நாளா போய் கண்டி அங்க இடங்கள் பார்த்துட்டு உடனே திரும்புறதுதான். ஒரு நாளாண்டா இடங்கள் சுத்தி பாக்குறா காணாம தான் இருக்கு உங்களுக்கு டைம். இப்ப விடிய சாமம் எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க?
நாலு மணிக்கு.
நாலு மணிக்கு. நாலு மணிக்கு போய் இடம் பார்த்து வாரேன்னு சொன்னாலும் நைட் லேட் ஆகி தான் வந்து சேருவீங்க வீட்டுக்கு என்ன? சரியா, இடங்கள் வந்து பார்க்கத்தானே வேணும்னு. இப்ப யாரு காசு தந்திருக்கா போறதுக்கு?
ம் தெரில.
இன்னும் தரலையா? அது உங்ககிட்ட அம்மா கேட்டிருக்காங்க. எவ்வளவு ரூபா உங்களுக்கு?
ம்
இந்த உடுப்பு வாங்கிட்டு வந்த ட்ரௌசரும் இது வாங்கி தரேன், ஜீன்ஸ் வாங்கி வாங்கி தந்தாங்க. இந்த வாங்கி கொடுக்குறீங்க.
ஆ ஆ ஆ உடுப்பு வாங்கி தர சொல்லி கேட்டிருக்காங்க.
அதெல்லாம் போட்டு போகணும், போட்டு வர சொல்லிருக்காங்களா அங்கே போகிறதுக்கு.
இப்ப எவ்வளவு உங்களுக்கு ட்ரிப்புக்கு கேட்டிருக்காங்க?
ம் சொல்லல. ஆட்கள் கணக்கு பார்த்து தான் எடுக்கிறாங்க.
இன்னும் சொல்ல இல்லையா? ஆ ஆக்களை பொறுத்து அதை பிரிச்சு சொல்லுவாங்க என்ன?
ஆ
ம், படிப்பெல்லாம் எப்படி போகுது?
சரி.
நல்லா போகுது. கிளாஸுக்கெல்லாம் போறீங்க?
ஆ.
சரி, அக்கா டைம் வந்து நான் ஒரு ஒரு தடவை கால் பண்ணி கேட்டிருந்தேன், பிள்ளைகிற பல்லுக்கு வந்து கிளிப் போட ஒரு அண்ணா கேட்டேன்னு சொல்லி.
ஓ
அவங்களும் வந்து கேட்டவங்க. அதுக்கு பிறகு நீங்களும் ஓகே சொல்லிட்டீங்க. உங்கள்கிட்ட முதல் அனுமதி கேட்கட்டாமன்னு சொன்னவங்க.
ம்
அனுமதி கேட்ட அக்கா வந்து இடையில அந்த விஷயத்தையும் கேட்டிருந்தவங்க, அதால தான் தெளிவுபடுத்துறேன். அதுக்கு பிறகு வந்து அவங்க அதை பத்தி கதைக்கல, கால் பண்ணல அக்கா.
ம்
அப்படி நாங்க திரும்ப ஒரு தரம் க கதைச்சு பார்க்கோம் அவங்ககிட்ட ஓகேயான்னு சொல்லி.
ம் ம்
ஏன்னாடா வந்து இப்ப தங்கச்சி கதைச்ச வீடியோவை ஒரு அண்ணா பார்த்துருக்காரு. அப்ப பார்த்துட்டு ஆஹ் அந்த பிள்ளைகிற அந்த கதைக்கிறது கொஞ்சம் அவ கஷ்டப்படுற மாதிரி இருக்கு, அந்த பல்லு கொஞ்சம் உயர்ந்து இருக்கிறதால.
ஆ அதான் இது அவங்க காய்ச்ச அக்கா அவங்க வரலையா, அவங்க எடுத்து பார்க்கணும் பேச்சு.
அப்ப ஆ ஆ அப்படியே அந்த வெக்கப்பட்டு ஒரு மாதிரி கதைக்கிற மாதிரி இருக்காமன்னு சொல்லியிருந்தார் அந்த அண்ணாவும். அப்ப உங்கள்கிட்ட கேட்கட்டாம், கேட்டது ஓகேன்னு சொன்ன அந்த பிள்ளைற பல்லுக்குரிய கிளிப் போட்டு கொடுக்கறதுக்கு அது வந்து பிள்ளைக்கு வந்து நாளைக்கு படிச்ச ஒரு இடத்த போகக்குள்ளேயும் அதால வந்து சில நேரம் வெக்கப்படுவான்னு சொல்லி அவர் சொன்னவர். இப்ப நாங்களும் வந்து திரும்ப ஒருக்கா ஞாபகம் மூட்டி பார்க்கோம் அவருக்கு என்ன மாதிரி என்று சொல்லி ஓகே என்று சொன்னா அதை வந்து செய்வோம். சரியா? நீங்க யோசிக்கிற நீங்களா அப்படி என்று? அப்படியெல்லாம் யோசிக்க கூடாது. இங்க இருங்க, எந்த பல்லையும் பாருங்க.
உங்களுக்கு தான் என்ன உங்களை நடுக வீடியோவில் பார்த்து கொண்டு இருக்காங்க.
யோசிச்சா என்ன செய்யற, இருக்கிறது தான். ம் பாக்குற நீங்களா?
உங்க நடுக உங்களுக்கு தான் நல்லா இருக்காரு.
ஆ சப்ஸ்கிரைபர் தான் அவரு.
அவர் நடுக பார்ப்பாரு. இந்த இந்த இதெல்லாம் எல்லாம் பார்த்து பார்ப்பாரு ஓனில் எடுத்து.
ம் ம் சரி, கவலைப்படக்கூடாது. இதெல்லாம் கவலைப்பட்டா நம்ம படிக்கையுமே எல்லாம் உண்டு முன்னுக்கு வரையில. சரியா? சரி, உதவிகள் கிடைச்சா எங்களுக்கு சந்தோஷம் தான் வந்து செய்யறது, யோசிக்காதீங்க. சரி வாங்க, நீங்க ரெண்டு பேரும் வாங்க பாப்போம். சப்ஸ்கிரைபர்கிட்ட கதைச்சு பாப்போம் வாங்க. அவர் நீங்க வாங்கல, நீங்க வெக்கப்பட மாட்டேல் தானே.
வாங்க வாங்க.
எந்த கட
ஆ
கடவுளே, சப்ஸ்கிரைபர் கவுண்டுட்டாரு சைக்கிள்ல இருந்து. நல்ல காலம் மணல். சரி வாங்க வாங்க, நல்ல விளையாட்டு.
வாங்க வாங்க.
இந்த
நீங்க வந்து இப்ப கதைச்சீங்கண்டா நைட்டுக்கு வீடியோல உங்களை பார்க்கலாம் தானே? ஆ எப்படி படிப்பெல்லாம் போகுது தம்பிர?
நல்லா நல்லா.
ம் இப்ப நாங்க வந்து இருந்த உடனே கதைக்கல் ஓடி போய் ஒளிச்சிட்டு இருந்த. காலையில என்ன சாப்பிட்டது?
சோறு சோறு
ம் சோறு
கறி.
ஈ ஈ காட்டுங்க. பல்ல காணல. எங்க சாக்லேட் சாப்பிடுறதா? ஆஹ் பல்லெல்லாம் வந்து சூத்த பல்ல ஆயிட்ட ஆளுக்கு. பல்லு விழலையா காட்டணும்.
அவருக்கு என்னடா பிரச்சனை?
ம்
பிஸ்கெட் போத்தல் பிஸ்கெட் போத்தல்ல ஓட்டுற சின்ன அது சின்ன சின்ன பிஸ்கெட் போத்தல் வச்சு பெரிய பிஸ்கெட் போத்தல் உள்ள பிஸ்கெட் போத்தல் எடுத்து வச்சு திரும்பி விளையாடினவர்.
ம் வாங்க, இங்க வாங்க. நீங்க விலங்கல். ஆ
அவர் அப்படியே இந்த வகுத்துக்க வச்சுது தஞ்சமாயி அப்படியே சரக்குது பிஸ்கெட் போத்தல் சரக்க அப்படியே இந்த இதில் அடிச்சு இந்த மண்டது சீமந்தில் அடிச்சு அப்படி அந்த பல்லு உடைஞ்சிது.
ஆ ஆ
அது சுத்த ஊற்றி இருந்த பல்லு உடைஞ்சிது. ஆனால் அது முளைக்குது இல்லை திருப்ப.
உடைஞ்சிட்டு திரும்ப முளைக்கல. இல்ல தம்பிக்கு வந்து பல்லு விழுந்து முளைச்சிட்டா?
அவங்க ஆசை
ஏற்கனவே முளைக்கல.
இல்லை, உளுந்து முளைக்கல. இல்லை உளுந்து முளைக்க அதை காட்டினா கொண்டு அவங்க சொல்கிறாங்க அது இந்த முளைக்குமான்றாங்க.
அப்ப அதுல அடிக்கட்டை எதுவும் உள்ள இருக்குதோ? எத்தனை வயசு தம்பிக்கு இப்ப?
அவருக்கு பெட்டு வயசு
எட்டு வயசு. எப்ப முளைச்சிருக்கணுமே என்ன?
முளைச்சிருக்கணும். அதை தானே நம்ம சொல்கிறோம் முளைச்சிருக்கணும். ஆனால் அப்படி நிறைய முளைக்கல.
முளைக்கல. அப்ப மத் வேற ஒரு பல்லும் விழல இன்னும்.
முளைக்கவே இல்லை, பல்லு உள் விளையும் இல்லை.
ஹாஸ்பிட்டல்ல கொண்டு காட்ட தம்மனு திரும்பியும் திரும்பியும் காட்டி பாருங்க.
அப்படித்தான் காட்டணும். ஓ
அப்புறம் பல்லு முளைக்காட்டி என்ன செய்யற? என்னன்னு சொல்லுற? பல்லு முளைக்காததுக்கு என்ன சொல்றவங்க? இவன் என்னடா முழுசுறா? அங்கால அம்மா இடியப்ப தட்டுகள் கழுவி கொண்டிருக்கா.
இன்றைக்கு எத்தனை இடியப்பம் ஈவினிங்?
இவனு அறுபத்தஞ்சு கொடுக்குறேன்.
அறுபத்தஞ்சு கொடுக்கணும்.
காலையில் இருநூற்றி இருபது
அதை வச்சு தான்
இருநூற்றி இருபது முந்நூறு இடியப்பம் வச்சா தான் இங்கே வெளியிலையும் ஆக்களுக்கு கொடுத்து கடைக்கும் கொடுக்க கணக்கறிவு.
கொடுத்துத்து. ம் இனி இவங்களுக்கு சாப்பாட்டுக்கு இவங்க இப்ப தொடர்ந்து நீங்க இடியப்பம் வைக்கிற தலைவியல் இடியப்பம் விரும்பி சாப்பிடுவாங்களா?
ஓ இவங்க இடியப்பம் ஸ்கூல் நாளையில் மட்டும் ஸ்கூல் நாளையில் நான் இடியப்பம் வைக்கிறேன், பூரி சுடுறேன்.
ஆஹ் அப்படி செஞ்சு கொடுக்கணும்.
ஓ ஆனால் கடைக்கு மட்டும் இடியப்பம் கொடுக்குறேன்.
இவைகளுக்கு வித்தியாசமா செஞ்சு கொடுக்கணும்.
இவங்களுக்கு வித்தியாசமாக பூரி சாப்பாடு செய்கிறேன்.
ஏண்டா இவைகளுக்கு வந்து தொடர்ந்து அதே இதை செய்ய செய்ய இவைகளுக்கு விருப்பம் இல்லாம போயிரும்.
இவங்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு அஞ்சு பிள்ளைகளுக்கு நான் ஸ்கூலுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்களுக்கும் சேர்த்து செய்கிறேன் எல்லாருக்கும்.
ஆ சாப்பாடு ஆ சேர்த்து இவங்களோட சேர்த்து செய்யறது.
ஓ சேர்த்து செய்கிறேன். ஓ
யாரு சைக்கிள் இது?
மாமா தான் அது.
அவங்களோட தம்பிரது. பிள்ளைக்கு சைக்கிள் இல்லைன்னு?
நான் கடைக்காரு
ஆறாம் ஆண்டுன்னு ஏழாம் ஆண்டு.
ஏழு. ம்
ஓ ஓ ஏழாம் ஆண்டு படிக்கிற பிள்ளை. சரி அக்கா, நீங்களும் வந்து தொடர்ந்து செய்யுங்க. இப்ப நாங்க வந்து வீடியோ போட்டு மேலதிக உதவிகள் உங்களோட கடையை வந்து டெவலப் பண்ணணும்னு சொன்னா கீழே சீமெந்து ஓடணும், அடுத்த முன்னுக்கு கொஞ்சம் திருத்தல் வேலையும் அந்த மேசையும் தேவைப்படுது எனக்கா.
ஓ ஓ ம்
சரி, நாங்களும் வந்து எங்களோட உறவுகள்கிட்ட கேட்டுக்கொள்றோம். அதோட ஏற்கனவே வந்து கடை உதவி செஞ்ச அண்ணாட்டையும் வந்து நாங்க சொல்றோம், விளக்கங்களை சொல்றோம். நாங்க அவர் வந்து செய்யணும்னு சொல்லி முன் வந்தாரோ இல்ல அவர் இல்லாம வேற யாரும் செய்ய முன் வந்தாலும் நாங்க வந்து இங்க செஞ்சு தருவோம்.
ம்
அடுத்து வந்து பார்த்த நாங்க இதுக்கு தான் திடீரெண்டு வந்து உங்களோட வீட்டை வந்து வாரண்டே சொல்லல என்ன?
ம் ம் இல்லை இது பிரச்சனை இல்லை. நீங்கள் வர வரத்தானே ஒன்று நான் வரணும், நீங்கள் போகணுன்னு நாங்கள் ஓ கொஞ்சம் கதைக்கிறோம்.
ம்
ஆனால் அம்மா அந்த அக்கா அவங்களுக்கு கோல் எடுக்கணும், நம்ம எடுக்கிறது இல்லை, அவங்கள்ட்ட எடுத்து அவங்களோட கதைக்கணும். ரெண்டாவது சொல்கிறதா நம்ம கோல் எடுத்து அவன் நம்ம அவங்கள கஷ்டப்படுத்துகிறேன் நான் சொல்கிறேன்.
ஆ பிள்ளை சொல்றேன்னு.
நான் அவங்கள்ட்ட இதென்ன நீங்கள் வரணும் கோல்.
ஆ ஆ
ஆனால் எனக்கு கடையை விட்டு நான் நான் ஞாயிற்றுக்கிழமையை விட அந்த நாளில் நான் திறந்து வியாபாரம் பண்ணுவேன்.
விடாம செஞ்சீங்கண்டா உங்களுக்குரிய மேலதிக உதவிகளை நாங்க எடுத்து தருவோம்.
ஓ என்ன ஓ திறக்காமல் இருந்தாலும் சரி, இந்த கொச்சி கத்தூள்கள் அதுகளெல்லாம் வந்து இதுக்குள்ளால உள்ளுக்குள்ளால வருங்கள், சில வெளியால வந்து கேட்குங்கள்.
வந்து வாங்கிட்டு போவாங்கன்னு.
அப்படி ஒரு நாள் தேங்காய் அது கொச்சி கத்தூள் ஒரு நாள் ஒரு நாளையிலையும் திறக்காமல் இருந்தாலும் ஒரு இருநூறு முந்நூறுவாய்க்கு கட்டாயம் வியாபாரம் போகும் தான்.
ஆ வியாபாரம் போகும். சரி சரியா, நாங்களும் வந்து பார்த்ததுக்கு அதுக்கு இணங்குன மாதிரி நீங்க செஞ்சு கொண்டுதான் இருக்கீங்க. சரி, நாங்களும் போயிட்டு வாரோம் இப்ப.
ம் சரி
சரியா? சரி, பாய் சப்ஸ்கிரைபர். என்ன பாய்ன்னு சொல்ல மாட்டாரா?
சொல்லுங்க பாய்.
சரி, இந்த காணொலியில நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். நாங்க திடீரென்று வந்து ஏற்கனவே ஒரு வாழ்வாதார உதவி அக்காவுக்கு செஞ்சு கொடுத்திருந்தோம். மரக்கறி கடை தான். அப்ப அது வந்து இயங்கி கொண்டு இருக்குதான்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லித்தான் வந்த நாங்க. இப்ப வந்து இருந்தோம், கடை பூட்டி இருந்தது. அப்ப இயங்குதா இல்லையான்னு சொல்லி எங்களுக்கு தெரியாதானே. அப்ப இவங்க வந்து ஆஹ் வாழைச்சேனைன்ற இடத்துக்கு போயிருந்தவங்க கொஞ்சம் சாமான்கள் வாங்குறதுக்காக. நாங்க வெயிட் பண்ணி இருந்த நாங்க ஒன் ஹவர் ஆகுனாலும் பரவாயில்ல, என்ன நிலைமைன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு போகணும்னு சொல்லி.
அக்காவும் வந்து கடைக்குரிய சாமான்களும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தொடர்ச்சியா வந்து செஞ்சு கொண்டு இருக்காங்க. அதையும் தாண்டி வந்து அவங்களோட நிலைமையை கொஞ்சம் பார்த்துருப்பீங்க. கடைன்னு சொன்னா மணல் மண்ணுக்குள்ள வச்சுட்டு அவங்க வியாபாரம் செய்ய இயலாது. என்னண்டா அந்த கடியானன்னு சொல்லுவாங்க, பூச்சிகள் வந்து தொந்தரவா இருக்காம. இப்ப நிலத்துக்கு வந்து தண்ணி தெளிச்சு விட்டாலும் காலையில வந்து போற டைம்ல சரியான பூச்சி தொல்லையா இருக்குதாம். அதோட வந்து அந்த மரக்கறிகளை காட்சிப்படுத்துறதுக்குரிய அந்த தகரங்கள் எல்லாம் வந்து கீழே இறக்கி அடிச்சு அக்காவுக்குரிய அந்த மரக்கறி வைக்கிறதுக்குரிய டேபிளும் வந்து தேவைப்படுது. அந்த உதவியையும் செய்ய நினைக்கிற நீங்க கீழே தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு எங்கள் மூலம் இவங்களோட வாழ்வாதாரத்தை இன்னும் நல்லபடியா செய்யறதுக்கு ஊக்குவிச்சு கொடுக்கலாம். இப்ப நாங்களும் வந்து போயிட்டு வரோம். இந்த காணொளி தொடர்பான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை விடைபெறுவது JP vlog. பாய்.